மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, உலகில் தோன்றியுள்ள சமயங்களில் நமது தீனுல் இஸ்லாம் தனித்துவமான தன்னிகரற்ற ஒரு அற்புதமான மார்க்கமாகும். இஸ்லாத்துக்கு இணையாக இஸ்லாத்தை போலதான் இந்த மார்க்கம், இந்த மதம் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு இந்த உலகத்தில் இஸ்லாத்தோடு உரசி பார்க்கக்கூடிய எந்த ஒரு மதமும் எந்த ஒரு சமயமும் இந்த உலகத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. நல்லோர்களே, அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் உயர்ந்து நிற்பதற்கு காரணமே இஸ்லாம் சொல்லக்கூடிய சமத்துவம். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆரம்ப சூறாவிலிருந்து இறுதி சூறா வரைக்கும் உள்ள எல்லா அத்தியாயங்களும் இந்த சமத்துவத்தை சொல்லித் தருகிறது. குர்ஆனில் ஏதோ எங்கோ ஒரு இடத்தில் சமத்துவம் போதிக்கப்படுகிறது என்று அல்ல, பிஸ்மில்லாவில் ஆரம்பித்து சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரைக்கும் இருக்கும் எல்லா அத்தியாயங்களிலும் இந்த சமத்துவம் என்பது போதிக்கப்படுகிறது. உலக மன்றத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சமத்துவத்தை சொல்கிறது என்றால் சகோதரத்துவத்தை நிலைநிறுத்துகிறது என்பது பொருள். உலகில் வாழுகிற யாராக இருந்தாலும் சரி, அவர் எந்த வழியை பின்பற்றி செல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரி, மனிதன் என்ற ஒரு சகோதரத்துவத்தை, அவனும் என்னை போன்ற ஒரு மனிதன் தான், அவனும் என்னை போன்ற ஒரு மனிதன் தான், நிறத்தில் வேறுபட்டிருக்கலாம், மொழியில் வேறுபட்டிருக்கலாம், அல்லது கலாச்சாரத்தில் வேறுபட்டிருக்கலாம், அவன் மனிதன் என்றுதான் இஸ்லாம் பார்க்கிறது. எனவேதான் இந்த இஸ்லாத்தை நோக்கி, அதாவது பலாச்சுளையை நோக்கி ஈக்கள் ஓடி வருவதை போல இஸ்லாத்தை நோக்கி இன்று வெளிநாட்டவர்கள், மேலை நாட்டவர்கள் எல்லாம் சாறை சாறையாக வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இஸ்லாம் சொல்லும் இந்த சமத்துவம், சகோதரத்துவம் தான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் நிலவி வந்த தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று பாடுபட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நுபுவத்தை வெளிப்படுத்தினார்கள் அல்லவா? நான் தான் நபி. அல்லாஹ் சொன்ன அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியை சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும். பெருமானார் என்ன எச்சரிக்கை செஞ்சாங்க தெரியுமா? ஏப்பா, ஆண் பா ஆண் பெண் என்ற இரண்டு பிரிவு தானே தவிர, ஆண் பெண் என்ற இரண்டு பிரிவு தானே தவிர இதில் எவனும் ஆண்டான் அல்ல, அடிமை அல்ல, யாரும் நிறத்தாலோ மொழியாலோ பாகுபாடு உடையவர்கள் அல்ல, மனிதர்கள் யாவருமே சமம் ஒன்று என்பதை சொன்னார்கள். அந்த ஒரு காரணத்துக்காக தான் மக்காலிருந்து மதீனாவுக்கு போனாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க வந்து ஈமான சொல்ல வந்தாங்க, அதனால காபிர்கள் துரத்தினார்கள் என்று. தவறு, பொய். அல்லாவை சொன்னார்கள் அந்த மக்களுக்கு, எனவே அந்த மக்களுக்கு அல்லாவை பிடிக்காது, அதனால பெருமானாரை மக்காலிருந்து மதீனாவுக்கு விரட்டினாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுவெல்லாம் பச்சை பொய்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தகைய சமூகத்துக்கு நபி அனுப்பப்பட்டாங்க தெரியுமா? அல்லாஹ்வை தெரியாத சமூகத்துக்கு நபி அனுப்பப்படலை. நல்ல விளங்கணும். அல்லாஹ்வை தெரியாத சமூகத்துக்கு பெருமானார் நபியாக அனுப்பப்படவில்லை. அல்லாஹ்வை அறிந்த மக்களுக்கு தான் அல்லாஹ் பத்தி சொன்னாங்க. அல்லாஹ்வை அறிஞ்ச மக்களுக்கு தான். நாங்க அல்லாஹ்வை ஏத்துக்கிறோம், உன்னை ஏத்துக்கிற முடியாதுட்டாங்க. அப்ப ஏனப்பா சிலைகளை எல்லாம் வணங்குகிறீர்கள்? அங்க ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஏராளமான சிலைகளை வைத்திருக்கிறீர்களே, காபாவுக்குள் சிலைகள் இருக்கிறது, சிலை சிலையாக வைத்து வணங்குகிறீர்களே, அப்ப இதை நீங்க அல்லாஹ் தானே சொல்றீங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, இந்த சிலை தெய்வங்கள் எல்லாம் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் ஒன்று சேர்க்கும் என்று சொன்னார்களாம். நபியே, அந்த மக்களிடத்தில் கேட்டு பாருங்கள், வானம் பூமியை படைத்தது யார்? அவர்கள் சொல்லுவார்கள், யகூலூன அல்லாஹ், அல்லாஹ் தான் படைச்சான்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? யார் சிலைகளை வணங்கினார்களோ, யாரை காபிர்கள் என்று சொல்லுகிறதோ குர்ஆன், யாரை முஷ்ரிக் என்று சொல்லுகிறதோ அவங்கள தான் சொல்றான் அல்லாஹ். வான பூமியை படைத்தது யாருன்னு கேளு, அல்லாஹ்னு தான் சொல்லுவாங்க. அப்ப சொல்ல, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அப்ப அல்லாஹ்வை சொல்ல வந்த மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வை தானே சொன்னாங்க. அல்லாஹ்வை தெரிந்த மக்களுக்கு மத்தியில் தானே அல்லாஹ்வை சொன்னாங்க. ஏன் அங்கிருந்து அவங்க துரத்தப்பட்டாங்க? அந்த மக்கள் ஏன் வெறுத்தாங்க பெருமானாரை என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை வணங்கணும்னு சொல்லிட்டு நிறுத்தலை. நான் நிறைய ஜும்மால சொல்லியிருக்கிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் உட்காரல. அல்லாஹ்வை வணங்குபவன் எப்படி இருக்கணுங்கிறது சொன்னாங்க. அங்கதான் பிரச்சனை வந்துச்சு. அல்லாஹ் வணங்குறவன் எப்படி இருக்கணும்? பெண் உனக்கு அடிமை அல்ல என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் பெண் அடிமைத்தனம் இருந்தது. அடிமைகள் வைத்துக் கொள்ளக் கூடாது என்றார்கள். நீ யாரை அடிமை என்று சொல்லுகிறாய், அவனும் உன்னை போன்ற மனிதன் தான். அவன் காசு இல்லை பணம் இல்லைங்கிறதுக்காக வேண்டி அவனை ஒதுக்குறதா? அவன் என்ன உனக்கு என்ன அடிமையா? அவன் அல்லாஹ்வுக்கு தான் அடிமை. இப்படியாக ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அவங்க புரிஞ்சாங்க, ஆஹா, இவர் ஏதோ ஒரு சகோதரத்துவத்தை மக்களுக்கு மத்தியில சொல்ல வர்றார். அப்ப இவர் சொல்றதை பார்த்தா மக்கள் எல்லாம் இவர் பக்கம் போயிடுவாங்க, நாம பொழப்பு நடத்த முடியாது. அப்ப என்ன செய்யறது? இவருடைய தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகம் கிடைக்கும் என்ற அறிவிப்பு செய். அதுல இருந்து வந்துச்சுன்னா அப்பதான் வந்துச்சு ஹிஜ்ரத் பயணம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, அல்லாவை சொன்னதற்காக அந்த மக்கள் வெறுத்தார்கள் என்றல்ல, அல்லாவை வணங்குபவன் எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, சமத்துவமா இருக்கணும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பிறப்பாலோ நிறத்தாலோ மொழியாலோ மனிதர்களிடையே எந்த பிரிவினையும் இல்லை, எந்த பிரிவினையும் இல்லை. மாறாக அனைத்து மனிதர்களும் இறைவனின் இறைவன் ஒருவனின் படைப்பே என்பதை குர்ஆன் பறைசாற்றியது. பெருமானார் அது போன்று வாழ்ந்து காண்பித்தார்கள். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, மனிதர்களை நிச்சயமாக அல்லாஹ் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தான். ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தான். கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அல்லாஹ் சொல்றான், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை படைத்தான். அது மட்டுமல்ல, வஜஅல்நாகும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை கோத்திரங்களாக பல பிரிவுகளாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். இவர் இந்த கோத்திரம், இவர் இந்த கோத்திரம், இவர் இந்த பிரிவு அல்லாஹ் வச்சிருக்கிறான். எதுக்கு தெரியுமா? இந்த பிரிவை கொண்டு நீங்கள் பெருமை அடிக்க வேண்டும் என்றல்ல. நான் குறைஷி உயர்ந்தவன் இல்லை, நான் அதை சார்ந்தவன் உயர்ந்தவன் இல்லை, நீ இதை சார்ந்தவன் தாழ்ந்தவன் என்று அல்ல, அப்படி அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்நாகும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை கோத்திரங்களாக, குழுக்களாக, பிரிவுகளாக அல்லாஹ் வைத்திரு ஏன் வச்சிருக்கிறான்? உங்களை நான் ஏன் வச்சிருக்கிறேன் அப்படின்னா, லியதஆரஃபு, நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக. அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து என்ன தெரியுமா சொன்னா, யார் அதாவது யாரும் யாரை விட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதெல்லாம் கிடையாது. இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்தகாகும், தக்குவா இருக்குதா நீ உயர்ந்தவன். அல்லாஹ்வாகி நான் மதிப்பேன், என்னை பயந்து வாழுகிறாயா, இப்ப நீதான்ப்பா சிறந்தவன். என்னிடத்துல சிறந்தவன் யார்? காசாலோ பணத்தாலோ நிறத்தாலோ மொழியாலோ உயர்ந்ததாலோ அம்பானியாலோ டாட்டாவாலோ இல்லை. தக்குவா இருக்குதா? நீ ஆண்டியாக இருந்தாலும் சரி, உன்னிடத்தில் தக்குவா இருந்தால் என்னிடத்தில் மதிப்பு, நீ கண்ணியத்திற்குரியவன். நீ அரசனாக இருந்தாலும் சரி, தக்குவா இருக்கிறதா என்னிடத்தில் மதிப்பு உண்டு. நீ கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் என்னை நீ பயந்து நடக்கவில்லை என்றால், என்னை அஞ்சவில்லை என்றால், அல்லாஹ் சொல்றான், உலாயிக கல் அன்ஆம், அவர்களெல்லாம் கால்நடைகளை போல. ஏன்? தக்குவா இல்லை, இறையச்சம் இல்லை. சொல்லிட்டு அல்லாஹ் மறுபடியும் சொல்றான், கால்நடைகளை போல அல்ல என்பது மட்டுமல்ல, பல் ஹும் அபல், அதை விட கீழானவர்கள் என்று பேசுகிறான். யார் அல்லாவை பயந்து நடக்கவில்லையோ, யார் அல்லாவை அஞ்சவில்லையோ அவர்களெல்லாம் கால்நடைகளை போல என்று சொல்லிவிட்டு அடுத்த ஸ்டெப்பில் அல்லாஹ் சொல்றான், இல்லை இல்லை, பல் ஹும் அவல், அவர்கள் அதை விட கீழானவர்கள். யாரு? மனிதர்களுக்கு மத்தியில் இப்பொழுது சாதியாக பிரித்து வைத்து இவன் காலில் இருந்து பிறந்தவன், தொடையிலிருந்து பிறந்தவன், கால்பாதத்தில் பிறந்தவன், தலையிலிருந்து பிறந்தவன், உச்சத்தில் இருந்து பிறந்தவன், அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள் எல்லாம் மோசமானவர்கள், கீழானவர்கள் என்று அறிவுக்கு ஒவ்வாத ஒரு சித்தாந்தத்தை வைத்துக் கொண்டு இன்று பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இஸ்லாம் தான் இதை ஆழ குழி தோண்டி புதைத்தது. இஸ்லாமிய மார்க்கத்திலே தமிழ்நாட்டு முஸ்லிம் தமிழ்நாட்டில் நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன காரணம், என்ன காரணம் என்று அங்கு சொல்லப்படுகிறது? அங்கு சாதிய பாகுபாடு இருக்குது, அதனால இங்க வந்துட்டோம். அங்க வந்த உடனே உங்க தட்டில் உட்கார்ந்து நாங்க சாப்பிடுறோம்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தின் வழியாக மூன்று விஷயங்களை சொல்லித் தருகிறான். ஒன்று, உலகில் உள்ள யாவரும் ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து வந்தவர்கள், எனவே அனைவரின் மூலமும் ஒன்றுதான். ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னா என்ன? ஆதம் ஹவ்வா. இந்த இருவரிலிருந்து வந்தவர்கள் தான். பிறப்பால் உயர்வு தாழ்வு கிடையாது அப்படிங்கிறது இதான் ஆதாரம். இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணில் தான் படைச்சிருக்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்? பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதெல்லாம் இல்லை. யார் சொல்றது? மனிதர்களை படைத்த ரப்பு பேசுகிறான். இரண்டாவது உள்ள தகவல் என்னன்னு சொன்னா, பிறப்பால் ஓர் இனமாக இருந்தாலும் நீங்கள் பல சமுதாயமாக பல சமுதாயமாக பிரிந்திருப்பது, பல கேந்திரங்களாக நீங்கள் இருப்பது, இது இயற்கையான விஷயம். இது ஏனென்றால் மனித சமூகம் பல்கி பெருகும் பொழுது மனித சமூகம் பல்கி பெருகும் பொழுது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக, ஒருவரை ஒருவர் சம்பாஷணை செய்து கொள்வதற்காக, அளவலாவிக் கொள்வதற்காக அவர்கள் பேசிக்கொண்ட மொழி அது பலவிதமாக மாறியது. உணவுகளும் பல கலா பல பல தினுசுகளாக மாறியது. நடை உடை பாவனையும் பலதாக மாறியது. நிறமும் பலதாக மாறியது. ஏன்? மனிதன் பல்கி பெருகுகிறான். எனவே இதெல்லாம் இதுவெல்லாம் இயற்கை. இவற்றை கொண்டெல்லாம் என்னிடத்தில் மதிப்பல்ல. அல்லாஹ் அதையும் சொல்றான். மொழியை கொண்டோ, ஒரு அரபி பேசுகிற ஒருவர் இருக்கிறார், பெருமானார் பேசிய மொழிதான் அரபி மொழி. யார் பேசுனது சொல்லுங்க? அட சொல்லுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின மொழி அரபி. கபர்ல பேசுற மொழி என்ன தெரியுமா? கபர்ல இப்ப நம்ம கொண்டு வச்ச உடனே கபர்ல பேசுவாங்க. என்ன மொழி பேசுவாங்க? அரபி தான் பேசுவாங்க. யாரோ தமிழ்ங்கிற சவுண்டு வந்து தமிழ்ல அங்க செல்லுபடி ஆகாது. கபர்ல என்ன செல்லாது? தமிழோ மலையாளமோ சிங்களமோ உருதோ சமஸ்கிருதமோ கபர்ல பேசப்படாது. இல்லை எங்களுக்கு தமிழ் தானே தெரியும், அது கபர்ல போய் அரபியில பேசினா எங்களுக்கு என்ன தெரியும்? அரபி நீங்க பேசுவீங்க. சலதாசன் சொல்லி தராங்க. மன் ரப்புக்குன்னு கேட்டவன் அவர் சொல்லுவார் ரப்பி அல்லான்னு சொல்லுவார். அரபியில தான் பதில் சொல்லுவார். அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, பெருமானாரின் மொழியில் அங்கு கேள்வி கேட்கப்படுகிற பொழுது காபிராக இருந்தாலும் பெருமானாரின் மொழியில் தான் அவன் பதில் சொல்லுவான். பெருமானாரின் முகத்தை காட்டி கேட்கப்படும். இந்த மனிதர் குறித்து நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய்? அப்ப அவன் காபிராக இருந்தா, அவன் முஷ்ரிக்கா இருந்தா அவன் சொல்லுவான், ஹா ஹா இலா அதிரி, ஐயகோ ஐயகோ எனக்கு தெரியவில்லையே, யாரென்று தெரியவில்லையே என்று சொல்வான். எதுல சொல்வான்னு சல்லாசு சொல்றாங்க? அரபியில் தான் பேசுவான். அவன் சுப்பிரமணியா இருந்தான் உலகத்துல, அங்க போய் பேசுவான் அரபி. பெருமானாரின் மொழியில் தான் கேள்வி கேட்கப்படும். நீங்க தமிழ்லையோ சிங்களத்திலேயோ உருதுலையோ ஆங்கிலத்திலேயோ நீங்கள் புலமை படைத்தவர்களாக இருக்கலாம், துனியாவோட பினிஷ். சரி, சொர்க்கத்துல போய் பேசப்படுகிற மொழி என்ன தெரியுமா? சொர்க்கத்துல என்ன பேசுவாங்க? அங்கும் அரபிதான்.
அரபிக்கென்று தனி சிறப்பு இன்ஷா அல்லாஹ் தனி தலைப்புல பேசுவோம். நான் சொல்ல வர்றது கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, பெருமானார் பேசிய மொழியை ஒருவர் பேசுகிறார், மக்காவில் வாழுகிறார், அவர் ஈமான்தாரி தான், அதனால அவருக்கு சிறப்பா? இல்ல இல்ல. நீ சமஸ்கிருதத்தை பேசிக்கப்பா. இங்க சமஸ்கிருதம் ஒரு சமூகத்தின் ஏதோ சில பூசாரிகளின் மொழி என்று சொல்லப்படுகிறதா இல்லையா? எனக்கு சமஸ்கிருதம் மட்டும்தாங்க தெரியும், பேசிக்கப்பா, அதை பத்தி அல்லாஹ் கேட்க மாட்டான். நீ சமஸ்கிருதம் பேசினாலும் அல்லாஹ்வை பயப்படு. சமஸ்கிருதம் பேசினாலும் அல்லாஹ்வை பய-, மலையாளம் மலையாளம் பேசினாலும் அல்லாஹ்வை பயப்படு. இந்தோனேசியாவில் உள்ள பாஷை பேசினாலும் யாரை பயப்படணும்? அல்லாஹ்வை பயந்தால் தான் அல்லாஹ்விடத்தில் உனக்கு மரியாதை. நீ மொழியை கொண்டு உயர்ந்து விடலாம் என்று நினைக்காதே. மொழிக்கென்று சிறப்புகள் இருக்கிறது. தமிழுக்கென்று ஒரு சிறப்பு உண்டு, அரபிக்கென்று ஒரு சிறப்பு உண்டு, சீன மொழிக்கென்று ஒரு சிறப்பு உண்டு, உருது மொழிக்கென்று ஒரு சிறப்பு உண்டு, ஆங்கிலத்துக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. அவைகளெல்லாம் வேறு. அதை எனக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுங்கிறதா அல்லாஹ் என்னை மதிப்பான அர்த்தமா சொல்லுங்க? இன்னைக்கு இங்கிலீஷ் பேசுறவங்க வந்து அறிவாளின்னு சொல்லக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க தெரியுமா? ஆங்கிலம் தெரிஞ்சாதான் அறிவாளி. அந்த மாதிரி ஒரு குருட்டு சித்தாந்தம் சில பெற்றோர்களின் மண்டையில போய் உட்கார்ந்துருச்சு. அதனால ஸ்கூலுக்கு அவன் எல்கேஜி தான் போயிருப்பான், எல்கேஜி தான் போயிருப்பான். வந்த உடனே அவன் இங்கிலீஷ்ல பேசுவார். சரி, நான் பேசாட்டா கூட பரவாயில்ல, என் பையன் பேசுங்க, எல்கேஜி தானே போயிருக்கேன் அப்படின்னு பேசுவான். இங்கிலீஷ் பேசுனாதான் மதிப்பு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நான் சொல்ல வருகிற தகவல், அல்லாஹ்விடத்தில் மதிப்பு யாருக்கு? யாரை கண்ணியமுடையவனாக அல்லாஹ் பார்க்கிறான்? அல்லாஹ் சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். யார் என்னை பயப்படுகிறீர்களோ என்னிடத்தில் மதிப்பு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மனித சமூகம் பல்கி பெருக பெருக மொழி, நிறம், நடை, உடை, பாவனை இவைகளெல்லாம் மாறும். இது இயற்கை. இது இயற்கை யாரும் மாற்ற முடியுமா? ஒரு கருப்பா ஒரு மனுஷன் இருக்கிறாரு, இப்ப நான் இருக்கிறேன், என்னை யாராவது வெள்ளையாக்க முடியுமா? முடியாது. வெள்ளையா ஒருவர் இருக்கிறார், பிறப்பிலேயே வெள்ளை, அவரை யாராவது கருப்பாக்க முடியுமா? தற்காலிகமா கரியை வச்சு வேணா கருப்பாக்கி இல்லாமே தவிர அவர் குளிச்சா வெள்ளையாயிருவார். இதுவெல்லாம் இயற்கை இல்லையா? இயற்கையை யாரும் மொழி பேசுவதும் இயற்கை, நடைமுறை பாவனையும் இயற்கை இல்லையா? அவர் இயற்கையை மாற்ற முடியாது. அதே போல சில பேர் ராவுத்தர்னு சொல்லுவாங்க, சில பேர் மரைக்கார்னு சொல்லுவாங்க, சில பேர் அரபுகள்ல குறைஷின்னு சொல்லுவாங்க. இதுவெல்லாம் இருக்கிறது எதனால? இது ஜாதியா? இது இன்னும் சில அறிவாளிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஹனபி ஷாபி மதங்கள் இதெல்லாம் ஜாதி, பெருமானார் ஜாதி ஒழிக்க வந்தாங்க அப்படின்னு சம்பந்தம் இல்லாம பேசுற மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஹனபினா என்ன, ஷாபினா என்ன? அந்த இமாம்களின் பெயர். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கம் சொன்னார்களா இல்லையா? பெருமானாரினுடைய வார்த்தை ஹதீஸுக்கும் குர்ஆன் ஷரீஃபுக்கும் விளக்கம் சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த இமாம், அந்த ப்ரொஃபசர், அந்த ப்ரொஃபசர் பேரு ஹனபி ஒருவர், இன்னொருத்தங்க பேரு இமாம் ஷாஃபி, இன்னொருத்தங்க பேரு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ஹம்பலி, இன்னொருத்தங்க பேரு இமாம் மாலிக்.
அப்ப அவங்க சொன்ன அந்த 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 குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அவர்கள் சொன்ன விளக்கத்தை எவர் ஏற்று நடந்து கொள்கிறாரோ, உங்க உஸ்தாத் யாருப்பா? இப்ப நீ ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க, உங்க டீச்சர் யார் கேட்டா அவர் யார் பேரை சொல்லுவீங்க? யார்கிட்ட படிச்சீங்க கேட்டா யார் பேரை சொல்லுவோம்? அந்த டீச்சர் பேர் தானே சொல்லுவோம். அந்த டீச்சர் தான் அல்லான்னு சொல்லுவோமா? இல்லையே, அப்படி இல்லை. அப்போ நம்முடைய உஸ்தாத் யாரு? நாம் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் யாருடைய விளக்கத்தை எடுத்து நடந்து கொண்டிருக்கிறோமோ அவங்கள தான் சொல்ல முடியும். உங்க உஸ்தாத் யாருங்க? ஹனஃபி. உங்க உஸ்தாத் யாருங்க? ஷாஃபி. இதுதான். இன்னைக்கு இதை வச்சுக்கிட்டு பெருசா பிரிவுன்னு சொல்லி சாதின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு அசிங்கமான எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சாதாரண விஷயத்தை விளங்க தெரியவில்லை நம்மால். நான் சொல்ல வருகிற தகவல் நல்லோர்களே, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இயற்கை இயற்கையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. அதெல்லாம் இயற்கை. ஆனால் இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீ ரப்பிடத்தில் மரியாதை சேர்க்க முடியாது, தேட முடியாது. மூணாவது அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதனின் இரையச்சம்தான் அவனை உயர்த்தும், அவனை கண்ணியவானாக ஆக்கும். இன்றைக்கு பார்க்கிறோம், நாட்டை மக்கள் நலன் கருதி ஆட்சி செய்யடா அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. யார் சொல்றது? நாமெல்லாம் சொல்றோம். நம்ம நாட்டுல பசியா பசியா பல பேர் இருக்கிறான், பட்டினியா பல பேர் இருக்கிறான், பெண் குழந்தைகள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியல. தனியா ஒரு பெண் இருக்கான்னு தெரிஞ்சவன என்ன செய்யறான்? அம்மி குழவியை போட்டு தலையில போட்டு நசுக்கி நகையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுறான். இந்த மாதிரி மோசமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாயே, மக்கள் நலன் பெறுகிற ஆட்சி செய் என்று மக்கள் சொன்னால் அங்கிருந்து வர்ற பதில் என்ன தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல். என்ன பதில் வருது? ஒரே நாடு. இல்ல, நாங்க என்ன சொல்றோம், நீ என்ன சொல்ற? மக்கள் தவியாக எதற்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்? இப்படியெல்லாம் பசியும் பட்டினியும் நாட்டில் தாண்டவமாடுகிறது என்று ஆட்சி செய்பவர்களை பார்த்து கேட்டால் அங்கிருந்து வர்ற பதில் என்ன? உன் பசியை போக்குறேன், பட்னியை போக்குறேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லணும். அங்கிருந்து என்ன பதில் வருது? ஒரே நாடு ஒரே தேர்தல். நான் கேட்ட கேள்விக்கு நீ சொல்ற பதிலுக்கும் சம்பந்தமே இல்லையே. நீட் தேர்வை ரத்து செய், அதனால் பல பல மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பல மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று மக்களிடமிருந்து கோரிக்கை சென்றால் அங்கிருந்து என்ன பதில் வருது தெரியுமா? பள்ளிவாசலுக்குள்ள சாமி சிலை இருக்குதுங்கிறான். ஏன்னா நான் சொன்னது நீட் தேர்வை ரத்து செய்யி, அங்கிருந்து என்ன பதில் வருது? பள்ளிவாசலுக்குள்ள சாமி சிலை இருக்குங்கிறான். அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏற்றத்தாழ்வை இந்தியாவில் ஒழிக்க வந்த அம்பேத்கரை பற்றி பேசுகிறார்கள், அவரை பற்றி புகழ் பாடுகிறார்கள், அவரை பற்றி உயர்த்தி பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது ஒரு பெரிய மனுஷன் எந்திரிச்சு சொல்றாரு, அவரை பத்தி பேசுறதுனால பிரயோஜனம் இல்லை, நீ கடவுளை பத்தி பேசுனா கடவுள் உனக்கு சொர்க்கம் தருவான்.
எந்த தலைப்பை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெண் பிள்ளைகள் எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்து உன்னுடைய கட்சிக்காரர்கள், உன்னுடைய உன்னுடைய கொள்கையை சேர்ந்தவர்கள் சித்திரவதை செய்து அவர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று குவிக்கிறார்களே, அதை கண்டித்து பாவிகளுக்கு நீ தண்டனை கொடு என்று மக்களிடமிருந்து குரல் வந்தால் அங்கிருந்து என்ன பதில் வருது தெரியுமா? மாட்டுக்கறி சாப்பிட்டா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. என்ன பதில் வருது? இல்லை, நான் சும்மா சொல்றேன், இருக்கிறது தானே இது. அப்ப மக்களினுடைய தேட்டம் வேறு, மக்களினுடைய நாட்டம் வேறு. அதற்கு தோதுவான முறையில் அல்லவா அங்கிருந்து பதில் வர வேண்டும். அதற்கு தோதுவான முறையில் அல்லவா நீ ஆட்சி செய்யணும். மக்களினுடைய மக்களை அனுசரித்து தான் நீ ஆட்சி செய்ய வேண்டும். அதற்குத்தான் உன்னை மேல கொண்டு வச்சிருக்கிறாங்க மக்கள். நீ அதை விட்டுட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா சம்மந்தம் இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு இன்னைக்கு அது செல்லாதுன்ட்டான். இப்ப நேற்று வாட்ஸ்அப்ல வருது, இந்த கடைசி இந்த டிசம்பர் கடைசிக்குள்ள யாராவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, வீட்டு பட்டா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கவர்ல வச்சு அது கூட ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நீங்க பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னு சொன்னா அவன் உங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்த புதுசுல வாங்க பட்டப்பாடு நமக்கு தெரியுமா இல்லையா? லைன்ல நின்று பல பெண்கள் மயங்கி விழுந்து பல பேர் செத்து சுண்ணாம்பாகி. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக ஆட்சியாளர்கள் செய்யும் அநியாய அக்கிரமத்தை தட்டி கேட்டால் யாரடா தட்டி கேட்டது என்று அவனை குறிவைத்து பார்த்து அட்ரஸ் நோட் பண்ணிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டா புல்டோசர் கொண்டு போய் வீடை எரிச்சு போட்டுறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பள்ளிவாசலை இடிக்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு ஒரு சாமி சிலை இருக்குங்கிறாங்க. அப்ப மக்களினுடைய நலன் கருதி ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் நாம் இல்லை. சனாதனம் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு விஷயத்தை கையில் அவர்கள் எடுத்துக்கொண்டு நாட்டு மக்களில் பலரை இழி பிறவிகளாக, தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிறாங்களா இல்லையா? நீ இந்த இடத்திற்கு வர தகுதியற்றவன், நாங்கள் அங்கு வர தகுதியற்றவர்கள், நீ என் இடத்துக்கு வரக்கூடாது. மட்டுமல்ல, ஹதீஸ்ல வருது பாருங்க, அக்ரா பின் ஹாபிஸ் ரலியல்லாஹு சாரி அக்ரா பின் ஹாபிஸ் என்று சொல்லப்படுகிற ஒருவன், அதே போல உயைனா பின் ஹிஸ்ன் என்று சொல்லப்படுகிற ஒருவன், ரெண்டு பேரும் குறைஷி தலைவர்கள். பல தலைவர்கள் உண்டு, இதுல ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பெருமானார் இடத்துல வர்றாங்க. பெருமானார் இடத்தில் வரும்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை சுற்றி அந்த நேரத்தில் தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லப்பட்ட, அந்த நேரத்தில் மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த மக்கள் தான் பெருமானாரை சுற்றி உட்கார்ந்திருக்கிறாங்க. யார் தெரியுமா அவங்க? பிலால் பின் ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எல்லாம் பெருமானாரை சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள்.
இவங்கெல்லாம் யாரு? தீண்டத்தகாதவர்கள். அதாவது காசு பணம் இல்லாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, அந்த மாதிரி உள்ள மக்கள், மக்களால் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று அறியப்பட்டவர்கள். அவங்களுக்கு மத்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு குறைஷி தலைவர்களும் வர்றான், வந்து தூரமா இருந்து பார்க்கிறான், என்ன இது முஹம்மது, இவரை நாம் சந்திக்க வந்தால் தீண்டத்தகாதவர்களோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி பெருமானார் தனியா கூப்பிட்டாங்க, இங்க கொஞ்சம் வாங்க அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. என்னப்பா என்ன விஷயம்? இல்லை, நாங்க வந்து இந்த சமூகத்தில் உயர்ந்தவர்கள், ஊரில் எங்களுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, நாங்கள் உம்மை சந்தித்து சில வார்த்தைகள் பேச வந்திருக்கிறோம். ஆனால் நீரோ தீண்டத்தகாதவர்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கிறீர். நாங்களும் உம்மை சந்திக்க வந்தோம் என்ற நிர்பந்தத்துக்காக நாம் இவர்களோடு அமர்ந்தால் இவர்களுக்கு சமமாக அமர்கிற நிலை எங்களுக்கு ஏற்பட்டுவிடும். மட்டுமல்ல, யாராவது ஊர் உலகத்தை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கு மரியாதை செய்ய மாட்டாங்க, எங்களை கண்ணியம் செய்ய மாட்டாங்க. அதனால நாங்க வரும் பொழுது இவர்களை நீங்கள் அப்புறப்படுத்தி விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதாவது இவங்க ஈமான் கொள்ள வர்றாங்க, இது இரண்டு குறைஷி தலைவர்களும் ஈமான் கொள்ள வருகிறார்கள், அது சம்பந்தமா தான் நம்மகிட்ட பேச வர்றாங்க. அப்ப ஈமான் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எல்லா குறைஷிகளும் ஈமான் கொள்ள வந்துருவான், வந்ததுக்கு பிறகு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அவன் சொன்ன கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்க. அப்படியா சரிப்பா நான் செய்யறேன்னாங்க. செய்யறேன்னு வாயினால சொல்லக்கூடாது, எழுதி கொடுங்க முகமது அவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதி கொடுங்கன்னு கேட்டாங்க. உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு நான் சொன்னதை எழுதி கொடுங்கன்னாங்க. அப்படி எழுதுகிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஆயத்தை அருளினான். என்ன இது தெரியுமா? வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதூன வஜ்ஹா. நபியே, காலையும் மாலையும் இறைவனின் பொருத்தம் நாடி, காலையும் மாலையும் இறைவனின் பொருத்தம் நாடியவர்களாக ரப்பை அழைத்து பிரார்த்திக்கிறார்கள் அல்லவா, ரப்பை வணங்கி வணங்குவதற்கு அழைக்கிறார்கள் அல்லவா, அவர்களை நீர் ஒருபோதும் விரட்ட வேண்டாம். அல்லாஹ் என்ன சொன்னா, இறைவனின் திருமுகத்துக்காக இறைவனை நாடியவர்களாக இறை திரு இறை திருப்பொருத்தம் பெறுவதற்காக காலையும் மாலையும் ரப்பை அழைத்து அவனை வணங்குகிறார்களே, அந்த மக்களை உங்களை விட்டு நீங்கள் விரட்ட வேண்டாம். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, ஏழை சஹாபாக்களை பெருமானார் புறக்கணிப்பது இந்த நோக்கம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சுட்டாங்களே, அப்படி இல்லைங்க. என்ன விளக்கம் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அதுக்கு சம்பந்திச்சாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு குறைஷி தலைவர்களும் வந்துட்டானுங்க அப்படின்னா பிற்காலத்துல ஒரு இஸ்லாமிய சட்டத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க, அதையும் தாண்டி எல்லாரும் வந்துருவாங்களே.
இஸ்லாத்தில் அவர்களை இணைக்க வேண்டும் என்ற பேராசை பெருமானாருக்கு இருந்ததால் அவர்கள் அப்படி செய்தார்கள். இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அங்கு உணர்த்துகிறான். என்ன உணர்ந்து உணர்த்தினான் தெரியுமா? நபியே, உங்களோடு எப்போதும் இருந்து கொண்டு ரப்பை பயந்தவர்களாக என்னை தொழுது அழைக்கிறார்களே, அவர்களை அப்புறப்படுத்தி புதிதாக வந்த அந்த செல்வந்தர்களான குரேஷிகள் ஈமான் கொள்ள வேண்டுமா? அந்த சமூகத்திலிருந்து உம்மை தனியாக ஆக்கி ஈமான் கொள்ள அவர்கள் பிரியப்படுகிறார்களா? அவர்களது ஈமான் எனக்கு தேவையே இல்லை என்றான் அல்லாஹ். தேவையில்லை, அவன் ஈமான் கொள்ளணுங்கிற அவசியமே இல்லை. கண்ணியத்திற்கு இஸ்லாம் இப்படி சொல்லித் தருகிறது, இப்படி சொல்லித் தருகிறது. இன்றைக்கு சனாதன தர்மம் என்பதாக சொல்லிக்கொண்டு மனிதர்கள் யாவரும் பல்வேறு பிறப்புவாதிகள் என்று மனித பிறப்பையே கூறு போட்டு இவர்கள் போட்ட கூறுகளை வைத்து மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று தரம் பிரித்து இந்த வேலையை இவன் தான் செய்ய வேண்டும், அந்த வேலையை அவன் தான் செய்ய வேண்டும், அவன் செய்யும் வேலையை இவன் செய்யக்கூடாது, இவன் செய்கிற வேலையை அவன் செய்யக்கூடாது. மட்டுமல்ல, இவர்கள் இங்கு வரலாம் செல்லலாம், ஆனால் அவர்கள் அங்கு இங்கு வரக்கூடாது போகக்கூடாது. அப்படியே வந்தாலும் ஒரு எல்லை, அதோடு தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதையும் மீறி அவர்கள் உள்ளே நுழைவார்கள் என்றால் அவர்களுடைய பிடரியை பிடித்து தரதரவென்று இழுத்து வெளியே தள்ளவும் நாங்கள் தயங்க மாட்டோம். அப்படி பிடரியை பிடித்து நாங்கள் வெளியே இழுத்து தள்ளுகிறோம் அல்லவா, எங்களுக்கு அவன் தலை எங்களுக்கு முதுகு சொரிந்து விடுபவனாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஜாலரா போடக்கூடியவனாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் தாழ்ந்தவன். எனவே அவனை நாங்கள் துரத்தி தான் ஆவோம் என்று சொல்வதற்கு பேர் தான் சனாதன தர்மம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த சனாதன தர்மம் என்று சொல்லப்படுகிற விஷயம் இன்றைக்கு நாட்டில் பல வன்மங்களை செய்து வருகிறது தெரியுமா? பல வன்மங்கள், பல வன்மங்கள். சென்ற வருஷம் நீங்க பார்க்கலாம், லக்னோல ஒரு ஒரு கர்ப்பஸ்திரீ குழந்தை வரப்போகுது, அவங்க பிரசவ வலியினால் துடித்தவர்களாக மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகிறாங்க. அந்த அம்மா பிரசவ வலி தாங்க முடியல, அங்க உள்ள பெட்ல அப்படியே படுத்துட்டாங்க. டாக்டர் அங்கிருந்து வர்றார், தன்னுடைய நர்ஸோட அங்கிருந்து வர்றார். அந்த நர்ஸு சொல்லுது, இந்த பெட்ல நீ படுக்க கூடாது, இது உயர்ந்த ஹிந்துக்கள் படுக்கக்கூடிய பெட்டு. நான் சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க, கூகுள்ல பாருங்க. இந்த பெட்டு வந்து உயர்ந்தவர்கள் படுக்கக்கூடிய பெட்டு அப்படின்னு சொல்லி அந்த அந்த நர்ஸு சொல்லுது. டாக்டர் அங்கிருந்து வந்தவன் அந்த அந்த கர்ப்பஸ்திரியின் வயிற்றில் காலை கொண்டு எட்டி உதைத்தான். பிறந்த குழந்தை இறந்து பிறந்தது. சென்ற வருடம் நாங்குநேரியில ஸ்கூல் மாணவர்கள் அடித்துக் கொண்டார்கள், ஒருவன் இறந்து போனான் என்ற தகவல் தெரியுமா இல்லையா? அதுவும் இந்த சாதி அடிப்படையில் வந்து தகராறு தான். சனாதன தர்மம் என்று சொல்லப்படுகிற இவர்கள் தூக்கி பிடிப்பது இப்படிப்பட்ட அகோரங்களை தான் மனிதர்களுக்கு மத்தியில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றுதான் தீண்டாமையை ஆழ குழி தோண்டி புதைத்தது.
அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நம்முடைய சொல்லாலோ செயலாலோ இது போன்ற அசிங்கங்கள் நம்மிடத்திலிருந்து ஒருபோதும் வெளியாக கூடாது, அது வெளியாகவும் செய்யாது. நாம் எல்லோரையும் மனிதர்களாகத்தான் பார்க்கிறோம் இல்லையா? அனைத்து சகோதர மக்களிடத்திலும் அன்போடு பண்போடு பழகுகிற வாஞ்சையை பெருமானார் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அதன்படி நடைபோடுபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.